வந்து எங்க தலைவர் ராகுல் காந்திக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு பேரழிவில் இருக்கிற இந்தியாவை நாம காப்பாற்றணும். இந்த மாதிரி ஒரு பேரு இந்தியா முழுக்க இந்த ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதற்கு ஒரு புதிய சட்டம் ஏற்ற.
ஆணவ படுகொலைகளை தடுக்க மத்திய அரசும் மாநில அரசும் சிறப்பு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி தம் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி பிரிவு சார்பில் உண்ணாவிரத போராட்டம் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது.
ஹலோ, இப்பொழுது வடசென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சர்க்கிள் தலைவராகவும் இருந்தவர், மாநில பொதுப்பொறுப்பு உறுப்பினர், நீண்ட காலம் காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றி கொண்டிருப்பவர், அன்பு நண்பர் ஆர் கே நகர் சையத் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி பேசுமாறு அவரை அன்புடன் அழைக்கிறேன்.
தமிழக காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில தலைவர் ரஞ்சன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு அணிகளை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தலைவர் ஞாபகத்துக்கு வேற எதுவும் பேச மாட்டேன்.
மேலும் பல்வேறு தலித் அமைப்புகளை சார்ந்தவர்களும் இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு
ஏன்னா இந்த நான் ஏறத்தாழ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா இந்த காங்கிரஸ் கட்சியில் பயணித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டை
கவின் ஆணவ படுகொலையை கண்டித்ததுடன் தமிழ்நாடு அரசு உடனடியாக சிறப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தினர்.
அண்ணன் செல்வ பெருந்தகை அறிவுறுத்தலின்படி இன்று உண்ணாவிரதம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆணவ படுகொலைகளை தடுக்க தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற காரணத்தை முன்னிறுத்தி இந்த அறவழியில இன்றைக்கு எஸ்சி துறை இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி வருகிறோம். குறிப்பாக தென் மாவட்டங்களில் கடந்த சில வருடங்களாக சில மாதங்களாக தொடர்ந்து ஆணவ படுகொலைகளும் ஜாதி ரீதியான வன்முறைகளும் தொடர்ந்து நர அரங்கேறி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் பட்டியலின சமூக மக்கள் ஏதாவது ஒரு தவறு செய்தால் இந்த காவல்துறை நடந்து கொள்ளும் விதம், அதாவது யாராவது ஒரு பட்டியலின ஒருத்தரை சம்மந்தப்பட்டவங்க யாராவது ஏதாவது தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அந்த காவல்துறை வந்து அந்த அவங்க வீட்டில் இருக்கிற அம்மாவை, தம்பியை, தங்கச்சியை, மாமாவை எல்லாரையுமே அந்த சட்டத்துக்குள்ள அவங்கள கேஸில் போடுறதோ, சிறையில் தள்ளுறதோ, இல்லை தகாத வார்த்தைகளில் பேசுறதோ, அவங்கள கையாளுற விதமே வந்து ரொம்ப கீழ்த்தரமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிக்க சாதியில் இருக்கிறவங்களோ இல்லை வந்து ஒரு பண ஒரு வசதி லெவலில் வாய்ப்புகள் இருக்கிறவங்களோ ஏதாவது தவறு செய்தால் அவங்கள கையாளுற விதம் வேறு மாதிரி இருக்குது. இது எக்ஸாம்பிள் இந்த கவினுடைய படுகொலைக்கு வந்து ஒரு உதாரணம். ஒரு அவங்க வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே அந்த கொலைக்கு உட்பட்டிருக்காங்க, அந்த சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணும். ஆனால் காவல்துறை அவங்க ரெண்டு பேரையுமே இந்த உண்ணாவிரதம் உட்கார்ந்து அந்த பாடியை வாங்க மாட்டேன், அப்படி உடலை வாங்க மாட்டேன்னு சொல்ற வரைக்கும் அந்த அரெஸ்ட் பண்ணல. இப்போ அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணல. இந்த நிலைமை வந்து காவல்துறையிலே நிலவுறதுனால இதுக்காக கண்டிப்பா தனி சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டிய சூழல் வந்து இப்ப நிலவுதுன்றத தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் உணர்ந்திருக்கார். அதை என் போன்ற எஸ்சி துறை தலைவர்கள்ட்ட அறிவுறுத்தி எங்களை இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய சொல்லியிருக்கிறார். அவர் அறிவுறுத்தன் பறையில நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கோம். எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர்கள், மாநில கமிட்டி எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த நாங்கள் இந்த முன்னெடுப்பை இன்னைக்கு நாங்கள் முதல் நாளாக வச்சிருக்கோம். இதை ஒட்டி எங்களுடைய மாநில தலைவரும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரும் முதல்வர் அவர்களிடத்துல சட்டமன்றத்துல இதை பத்தி பேச வேண்டியிருக்காங்க. இந்த தனி சட்டம் இயற்றுறதை சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு தீர்மானமே நிறைவேற்றுறதுக்கு அழுத்தம் கொடுக்கறதா எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கையில இந்த ஒரு நாள் அடையாள ஒரு உண்ணாவிரதம் நாங்கள் இருக்கிறோம். காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்லாம அம்பேத்கர் மக்கள் படையின் மாநில தலைவர் அன்பு அண்ணன் மதிப்பறையனார் அவர்கள் தானாக முன்வந்து இந்த மாதிரி ஒரு சிந்தனையில செய்யற எங்களுக்கு ஆதரவு தர இங்க வந்து அவர் உரையம்மா நிகழ்த்த வந்திருக்கிறார். அவர்கள் இருகரம் கூப்பி எஸ்சி துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர் உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மக்கள் படையின் தலைவர் அண்ணன் மதிப்பினர் அவர்கள் ரஞ்சன் குமார் அவர்களுக்கு சால்வை.
தமிழகத்தையே உலுக்கிய நெல்லை கவினின் சாதிய ஆணவ படுகொலையை கண்டித்தும், தமிழகத்தில் நடந்து வருகின்ற தொடர்ச்சியாக சாதிய ஆணவ படுகொலையை தடுத்திட தனி சட்டம் இயற்ற கோரி நடத்துகின்ற உண்ணாவிரத அறப்போராட்டத்தின் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி துறை தலைவர் அருமை தம்பி எம்பி ரஞ்சன்குமார் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற பட்டி தொட்டியெல்லாம் பாபா சாஹிப் அம்பேத்கர் புகழ் பாடி மறைந்த தமிழ்நாடு அம்பேத்கர் மன்றத்தின் தலைவர் அம்பேத்கர் பிரியன் அவர்களின் மருமகன் பி பி சுப்பிரமணியன் அவர்களே, அம்பேத்கர் மக்கள் படை கள போராளிகளே, இந்திய தேசிய காங்கிரசின் கள போராளிகளை, உங்கள் அனைவருக்கும் அம்பேத்கர் மக்கள் படையின் சார்பாக ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நெல்லை கவினை நாம் இழந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றில் எந்த அரசியல் கட்சியும் எடுக்காத முன்முயற்சியை அருமை தம்பி எம்பி ரஞ்சன்குமார் அவர்கள் எடுத்துள்ளார் என்பது வரலாற்றிலே மிக சிறப்பு வாய்ந்தது. இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இந்த சாதிய ஆணவ படுகொலையில் நாம் தனி சட்டம் ஏற்றினால் ஆதிக்க சாதி வெறியர்கள் நமக்கு ஓட்டு கிடைக்குமா கிடைக்காதா என்று எஞ்சி எண்ணி பயந்து கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக தம்பி ரஞ்சன்குமார் அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் வரலாற்று சிறப்பு மிக்கது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏன் என்று சொன்னால், இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் உயிரோடு இருக்கும் போது காங்கிரஸ் அரசியலில் சிறிய முரண்பாடு இருந்தாலும் காங்கிரஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் அரசியலை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன், புரட்சியாளர் அம்பேத்கர் பின் என்று பிரித்து பார்க்க வேண்டிய சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் மறைவுக்கு பின் இந்த இந்திய நாட்டிலே பட்டியலின மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தது இந்திய தேசிய காங்கிரஸை தவிர இந்தியாவில் வேற எந்த கட்சியும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு அன்னை மறைந்த இந்திரா காந்தி அவர்களால் தான் சிறப்பு உட்கூறு திட்டம் வர வைக்கப்பட்டது.
இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு பத்து வருடத்துக்கு மேலாக ஆண்டு கொண்டிருக்கிற மோடியோ பிஜேபியோ வேற எந்த கட்சியுமோ சிறப்பு உட்கூறு திட்டம் என்றால் என்னன்னு கூட தெரியாத அரசியல் கட்சிகள் தான் இந்த நாட்டில் உலாவி கொண்டு வந்திருக்கின்றது. இந்த அரசியலால், அரசியல் கட்சிகளால் போடும் பட்ஜெட்டால் பட்டியலின மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்று உணர்ந்த மறைந்த தலைவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் மட்டுமே தான். ஆகையால் தான் அவர்கள் காலத்திலே சிறப்பு உட்கூறு திட்டியை எடுத்துட்டு வந்து துணை பட்ஜெட், ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு ஒரு பட்ஜெட் போடுகிறது என்றால் அதில் பட்டியலின மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு நிதியை ஒதுக்கி அவர்களுடைய வாழ்வாதார வளர்ச்சிக்காக செய்வதை அரசு கண்காணிக்க வேண்டும் என்று மிக ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தவர் மறைந்த அன்னை இந்திரா காந்தி என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம். அதன் அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு தம்பி ரஞ்சன் குமார் அவர்கள் இந்த ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் ஏற்ற கோருகிறார். ஆணவ படுகொலைக்கு ஏன் தனிச்சட்டம் ஏற்ற கோருகிறோம் என்று சொன்னால், எவ்வளவு படுகொலை நடந்திருக்கும், தெரிஞ்ச படு படுகொலைகள் முப்பத்தஞ்சு நாற்பது இருக்கும், தெரியாத ஆணவ படுகொலைகள் நூறு இருநூறை தாண்டி இருக்கும். ஆனால் இந்த ஆணவ படுகொலை இருந்த நடந்த ஆணவ படுகொலையிலே சற்று வித்தியாசமான ஆணவ படுகொலை கவிந்து ஏன்னு சொன்னா, முன்னாடி ஜாதி வெறியர்கள் மட்டுமே செய்தார்கள். இந்த தடவை சாதி வெறி பிடித்த உதவி ஆய்வாளராக இருக்கின்ற புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் காவல்துறையில் முதலில் சாதியை ஒழிக்க வேண்டியது இந்த காவல்துறையில் இருக்கிற கருங்காலிகள் மத்தியில் தான் சாதியை ஒழிக்க வேண்டும். அருமை தம்பி ரஞ்சன்குமார் அவர்கள் இன்றைக்கு தனிச்சட்டம் கோருகிறார். காரணம் என்ன? இன்றைக்கு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது. இதை யார் எடுத்துன்னு வந்தது? நீங்க எல்லாம்.